வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி nellikai pachadi செய்ய போகிறோம். பெரிய நெல்லிக்காயில் செய்கிறதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம nellikai pachadi எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாய் சூடானதும் அஞ்சு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டு வறுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயம் எல்லாம் அதில் சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். நான் எட்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விடலாங்க. கால் கிலோ பெரிய nellikai வாங்கி விதையை நீக்கி நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டு நான் ஒரு கட்டு அளவு கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து வதக்கி விடணும். ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நாம் வதக்கி வச்ச நெல்லிக்காயெல்லாம் அதில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு சின்ன nellikai அளவு வெல்லம் சேர்த்து கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டான nellikai pachadi ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த nellikai பச்சடியை செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம nellikai ஊறுகாயாக சாப்பிடாம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க உடம்புக்கு. குழந்தைங்களுக்கும் இது நல்லா கொடுக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை போட்டு இந்த மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா டிஃபனுக்கும் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம வேற ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். Thank you.